இந்த புருவம் சம்பந்தமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற அப்துல்லா பின் மஸூத் அறிவிக்க செய்து புகாரி முஸ்லிம்ல எல்லாம் வருது லஅனல்லாஹு நாமிசாத் வல் முதனமிசாத் இந்த புருவத்தை நீக்குகின்றவர்களை அல்லது புருவத்தை வந்து குறைக்கிறவர்களை அதாவது புருவத்தை குறைக்கின்றவர்களையும் யாருக்காக அது குறைக்கப்படுதோ அவர்களையும் அல்லாஹ் தஆலா சபிக்கிறான் அல்லாஹ் தஆலா சபிக்கிறான் அப்படி என்று சொல்லி அப்துல்லா பின் மஸூத் ரதியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க சொல்றாங்க

இது மட்டும்தான் நம்ஸ் மற்றது நம்ஸ் அல்ல வணங்கிட்டா இது மட்டும்தான் நம்ஸ் இந்த புது அதாவது புருவத்தில் வந்து செதுக்குவதும் சுருக்குவதும் ஒடுக்குவதும் வலிப்பதும் இவைகள் எல்லாம் என்னது நம்ஸில் அடங்கும் அப்போ இதை வந்து ரசூல்லா இஸ்லா உலக செல்லம் என்ன செய்தார்கள் சபித்தார்கள் அல்லாஹு தாலா சபித்தார்கள் சொல்லி அப்துல்லா பின் மசூத் ரதி எல்லா அதாவது அப்துல்லா பின் மசூத் ரதிலாம் என்ன செய்யறாங்க இதை சொல்கிறாங்க அப்போ சபிச்சிக்கிறான் அப்போ சாபத்துக்குரிய ஒரு செயல் இந்த புருவத்தில் இந்த மாதிரி என்ன செய்யுது நடந்து கொள்வது என்பதை நம்ம புரிந்து